வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வத்தல் தாங்க. வத்தல் ரெசிபி வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா? அரிசி வத்தல், ஜவ்வரிசி வத்தல், அப்புறம் தக்காளி வத்தல், இந்த மாதிரி பல வகையான வத்தல்கள் நம்ம இந்த வெயில் காலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அதில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க இது. இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வத்தல் தாங்க. இது வந்து சூப்பராகவே இருக்கும். இதுவும் நீங்கள் எப்படி அரிசி மாவு வத்தலை ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் 1 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலான்னா, இந்த ஃபுல் உருளைக்கிழங்கும் வந்து நான் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். மீடியமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஸோ சிப்ஸ்க்காக நம்ம இந்த வத்தலுக்காக எடுக்கிறதுனால இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் நல்லா நீக்கிக்கலாம். இந்த மாதிரி தோல் சீவிடுங்க. எல்லாத்துலேயுமே இதை தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வத்தலும் பார்த்திங்கன்னா, இந்த பொட்டேட்டோ வத்தலும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எப்படி அரிசி மாவு வத்தல்லாம் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு வந்து கெடாது. பட் 6 மாதம் வரைக்கும் நம்மளால் இதை வந்து சாப்பிடாத இருக்க முடியாது. அதனால் சீக்கிரமாகவே பொரிச்சிடுவோம். எப்போ உங்களுக்கு இந்த பொட்டேட்டோலாம் சீப்பாக கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி இந்த பொட்டேட்டோ சிப்ஸை பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்திங்கன்னா தோலெல்லாம் நீக்கி மறுபடியும் நான் தண்ணியிலே தாங்க போட்டு வைக்கிறேன். இன்னொரு டைம் அலசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் கிலோ அந்த மாதிரி இருக்கும், 25 இருக்கும். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கிலோன்னு கூட வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி டைம்லாம் கூட நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு வடகத்தை வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லேஸ்லாம் எப்படி டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டில் இருக்குங்க, செமையாக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நான் தோல் நீக்கி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மண் இல்லாத நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு வெளியே லேஸ் எல்லாம் வாங்கி தரத்தோட நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். அதுவும் இல்லாத எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் அப்படியே பொரிச்சு கொடுத்தீங்கனாலே போதுங்க. ஆயிலில் வத்தல் வறுக்கும் போது இதையும் ஒரு 10 வத்தல் எடுத்து பொட்டேட்டோ வத்தலையும் நீங்கள் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா இது பொட்டேட்டோவில் தான் அப்படின்ற ஃப்ளேவர் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சீவிக்கணும். எப்படி நீங்கள் வந்து பஜ்ஜிக்கெலாம் சீவிங்க இல்லைங்களா, உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கெலாம் அந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. சூப்பராக வருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நம்ம இது எல்லாமே சீவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த சீவரத்தை வந்து லேஸ் டைப்பும் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட சீவி எடுத்துக்கலாம். என்னது அந்த லேஸ் டைப்பில் வந்து சரியாக ஒர்க் ஆகலைங்க. அதனால் நான் வந்து இந்த அதாவது பஜ்ஜி போடுற இதுலேயே நான் இந்த மாதிரி சீவிக்கிட்டேன். ஸோ இதை மறுபடியும் சீவிட்ட உடனே நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கலர் மாற ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ மற்றதையும் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே சீவி எடுத்துக்கோங்க. இது தாங்க கீழே பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் டைப்பில் தான் நான் சீவி பார்த்தேன், எனக்கு வந்து அது சரியாக வரலை. ஸோ உங்ககிட்ட அந்த மாதிரி பிளேடு அந்த சீவிர இது இருந்தால் லேஸ் டைப்லேயும் சீவிக்குங்க. நான் இப்போ ஃபுல்லாகவே சீவி எடுத்துட்டேங்க. இதை பாருங்கள், நீளமாகவும் சீவி இருக்குது, ரவுண்ட்லேயும் சீவி இருக்குது. கொஞ்சம் பெருசாக வரணும்னா நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணாத நேராக வச்சு சீவினிங்கன்னா இவ்வளோ பெருசு வரும். அதுவே பார்த்தீங்கன்னா திருப்பி சீவினிங்கன்னா கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக வரும். ஸோ உங்களுக்கு எந்த வாட்டம் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சீவிட்டு தண்ணியில் இதை வந்து போட்டு வச்சுடுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் வந்து தண்ணி எடுத்திருக்கேங்க. தண்ணியில் வந்து நான் கல்லுப்பு தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த சீவி வச்ச பொட்டேட்டோ எல்லாமே வந்து நம்ம இந்த தண்ணியில் தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டே வைக்கும் போதே இந்த தண்ணி, அதாவது பொட்டேட்டோ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு முழுகிற பொட்டேட்டோ முழுகிற அளவுக்கு தண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்துக்குங்க. ஸோ இது எல்லாமே இந்த தண்ணியில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் வேக்காடு தாங்க, ஒரு 2 to 3 minutes அளவுக்கு போதும். 3 மினிட்ஸ் கூட உங்களுக்கு தேவைப்படாது, உங்களுக்கு தெரியும். நான் இப்போ காமிக்கிற பாருங்கள். இது எல்லாமே போட்டு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் இருக்கிற எல்லா உருளைக்கிழங்கும் நான் போட்டுடுறேன், ஒரே டைம்லேயே போட்டுடுறேங்க நான். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெறுமா சாப்பிட சூப்பராக இருக்குங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னிட்டு நம்ம இதை கூட பொரிச்சு கொடுத்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் சாத்தோட பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கூட இதை பொரிச்சு கொடுத்துடலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா அரிசி வத்தல், ஜவ்வரிசி வத்தல் இந்த மாதிரி எல்லாமும் செய்வீங்க இல்லைங்களா, கூடையே சேர்த்து இதையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் ஆல்ரெடி தக்காளி வத்தல் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ராகி வத்தலும் போட்டிருக்கேன். ஸோ அந்த ரெசிபீஸும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தர, தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இந்த மாதிரி இதை பாருங்கள், லைட்டாக கலர் உங்களுக்கு மாறுறது தெரியும், லைட் எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இப்போ போதும், இந்த அளவுக்கு மாறினாலே போதும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி தெரியும். இப்போ நம்ம வந்து இது எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஃபுல்லாக பாயில் பண்ணிடாதீங்க. ஃபுல் பாயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சொத சொதன்னு ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு வெந்தது நல்லாவே தெரியும். நீங்கள் அதில் அமர்த்தி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஸோ பசங்களுக்கு எப்பயாவது ரசம் சாதம் மட்டும் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த சிப்ஸை வந்து இந்த வத்தலை வந்து நீங்கள் பொரித்து கொடுத்துடலாம். லேஸ் குர்குரேலாம் சாப்பிட்றத விட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட இதை நீங்கள் பொரித்து இதில் வந்து நீங்கள் சாட் மசாலாவோ இல்லை வெறுமா காரமோ ஏதோ ஒன்று ஆட் பண்ணி கூட கலந்து கொடுத்துடலாம். ஆனால் இதில் நம்ம ஆல்ரெடி சால்ட் ஆட் பண்ணதுனால நீங்கள் மறுபடியும் சால்ட் ஆட் பண்ண தேவையில்ல. அப்படியே சால்ட் நல்லாவே தெரியுங்க.
ஸோ எல்லாமே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நான் காய வைக்கிறதுக்காக மாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு துணி போட்டுக்குங்க. ஸோ இந்த துணியில் இந்த எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த வத்தலையும் போட்டுடலாம். ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, இது எல்லாமே பிரித்து பிரித்து நீங்கள் காய வச்சுடுங்க. ஈஸி தாங்க, பசங்க கிட்ட கொடுத்தா கூட இதெல்லாம் செஞ்சுடுவாங்க. ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எல்லா தண்ணியுமே இறுகிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்து நம்ம எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறதெல்லாம் பிரித்து பிரித்து ஒரு துணியில் போட்டுடலாம். இது வெயில் காலன்றதுனால குயிக்காகவே காஞ்சிடும், உங்களுக்கு சிரமமே வேண்டாம். இந்த மாதிரி வெயில் காலத்தில் வடகமாக இருக்கட்டும், வத்தலாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி போட்டுடலாம். எனக்கு நெக்ஸ்ட் டேவே இது நல்லா காய ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வத்தல் எடுக்கிற மாதிரிலாம் இல்லை, இது அப்படியே நம்ம கொட்டினாலே வந்துடும். கண்டிப்பாக அந்த லேஸ் அந்த துருவல் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இது அது மட்டும் இல்லாத உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் இந்த மாதிரி வடகம் ரெசிபி, வத்தல் ரெசிபி ஏதாவது தெரியும்னா அதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே நான் போட்டுட்டேங்க, அவ்வளோதான். ஸோ இதை ஈவினிங் வந்து பார்க்கலாம். ஈவினிங் வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்ட உடனே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. மாற்றிட்டு மறுபடியும் அடுத்த நாளும் ஒரு 2 நாள் வெயிலில் வைக்கலான்னு வச்சு எடுத்தேன். ஸோ நல்லாவே காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து பொரிச்சியும் காமிச்சிடுறேன். சும்மா கொஞ்சமாக பொரிக்கிறதுக்காக சின்ன கடாயில் தான் எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ இது எப்படி வருது அப்படின்ற ட்ரையலை வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சின்ன கடாயில் தாங்க எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ சூப்பராக பொரியுது பாருங்கள், டக்குன்னு பொரிஞ்சிடுதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஸோ நான் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணல. வேக வைக்கும் போதே சால்ட் ஆட் பண்ணதுனால அப்படியே தான் சாப்பிட்டோம். குயிக்காகவே பொரிஞ்சிடுது. ரொம்ப விட்டிங்கன்னா கருகிடும். அதனால் போட்ட உடனே பொரிஞ்ச பிறகு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இதில் வேணுன்னா சாட் மசாலா ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியேவும் சாப்பிட்டா சூப்பராகவே இருக்குது. இதை பாருங்களேன், சூப்பராக வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள்.